வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Consumer Product. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலாக இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒம்போதுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்றுங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூவாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ் பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். பெக் டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் ப்ளஸ்ல இருக்கு. ஸோ இப்போ இதுவும் வந்து இண்டிகேட் பண்ணுது நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். பிகி ரேங்கிங்கும் ஃபோர் பாயிண்ட் ஃபோர்னு வருது, எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இது நம்மளுடைய புரிதல். நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்கு ஏழு புள்ளி அஞ்சு. ரிலேட்டிவ் ரிட்டர்ன் NIFTY ஃபிஃப்டியோட லாஸ்ட் இயர் பன்னெண்டு பர்சன்ட் வந்து இவங்க வந்து பாசிட்டிவாக கொடுத்துருக்குறாங்க. One year beta score point eighty த்ரீன்னு சொல்லி நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ten percent two thousand twenty சிக்ஸுக்கும் சரி, அதுக்கப்புறம் டுவெண்ட்டி செவனுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவனுக்கு நம்ம பா கம்பேர் பண்ணும்போது ஒரு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே இது இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது twenty six point six percent க்ரோத்துக்கான opportunity இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸஸில் ப்ராபபிள் பிஹேவியர் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்குன்னு சொல்லி மார்க் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஹைலோ பிஹேவியர் எப்படி இருந்திருக்குன்னு பார்ப்போம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நவம்பர் மாதம் ஆயிரத்தி இரநூத்தி மூணுன்னு சொல்லி ஹை வச்சிருக்கிறாங்க. லோ வந்து தொள்ளாயிரத்தி பதினொன்னு ஜனவரி மாதம் வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இது போன தடவை ஹை லோவோட பிஹேவியர். இப்போ அவங்களுக்கு வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். இப்போ நமக்கு வந்து ஆக்சுவலாக பிரேக் பாயிண்ட் அப்படிங்கிறது நமக்கு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு, இது பிரேக் பாயிண்ட்ல இருக்கு. இப்போ அவன் பிரேக் பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் இப்போதான் உடச்சு கொஞ்சமாக மேலே ஏறி போய்கிட்டு இருக்கிறான். இந்த upside movement strong upside movement continue ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆர் ஒன் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு, ஆர் டூ ஆயிரத்தி நானூற்றி பதினேழுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒம்பது. இங்கே நம்ம கவனிச்சோம்னா ஆர் ஒன் ஆர் டூவோட டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஆர் டூவை மேலே உடைப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகம்தான். அப்படி உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க ஆர் த்ரீ ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு.
சப்போஸ் இப்போ வந்து பிரேக் பாயிண்ட்டு, இப்போ கரெக்டிவ் ட்ரெண்டு லீடு எடுத்து பிரேக் பாயிண்ட்டு பிரேக் பாயிண்டான ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழை கீழே கட் பண்ணி ஒரு ஸ்ட்ராங் கரெக்டிவ் ட்ரெண்டை அவங்க வந்து கண்டினியூ பண்ணினாங்கன்னா நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது எஸ் ஒன் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, எஸ் டூ எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சு, எஸ் த்ரீ எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. இப்போ நமக்கு பார்த்தோம்னா பிரேக் பாயிண்ட்டுக்கும் எஸ் ஒன்னுக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது, ரொம்ப நேரம் வரல, ஷார்ட்டாக இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துக்குள்ளேயே ஓடிட்டு இருந்துட்டு இவங்களுடைய பிஇ அண்டு பிபி வந்து அட்ஜஸ்ட் ஆகிட்டு சப்சிக்வெண்ட்டாக பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் மேலேயும் கூட எடுத்துகிட்டு போகலாம். சப்போஸ் எஸ் ஒன்னை கட் பண்ணி கீழே எஸ் டூ வரைக்கும் வந்தாங்கன்னா ப்ரீவியஸ் இயரோட லோவை வந்து கீழே கட் பண்ணிடுறாங்க. அப்படிங்கும்போது நமக்கு அது வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு கரெக்டிவ் ட்ரெண்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக எப்போ என்ட்ரி எடுக்கணுங்கிறதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம பார்த்து தான் என்ட்ரி எடுக்கணும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.